Now I request esteemed Chief Guest Sunita Deepak ma'am to deliver the graduation address, sharing words of wisdom and inspiration with our graduates.
அனைவருக்கும் வணக்கம். எங்க எல்லாரும் குழந்தைங்களோட ப்ரோக்ராம்லாம் என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே, ஸோ எல்லா குழந்தைங்களும் இங்கே இருக்காங்க. நம்மள எத்தனை பேர் வந்து குழந்தையா இருந்திருக்கோம்? எல்லாருமே குழந்தையா இருந்து தான் இன்னைக்கு பெரியவங்களாயிருக்கோம் இல்லையா? ஸோ நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு குழந்தைத்தனத்தை கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். நம்ம எல்லாருக்குமே இந்த குழந்தைங்க பண்ண டான்ஸ் ஆகட்டும், பாட்டாகட்டும் எல்லாம் பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னு சொன்னவங்க கை தூக்குங்க. ஓகே, ஸோ நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கலாமா? நீங்கள் குழந்தையா இருந்தப்போ எவ்வளோ துரு துருன்னு இருந்திருப்பீங்களோ அந்த அளவுக்கு ஒரு வைப்ரன்சியோட ஒரு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். நான் ஸ்டாப் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் இந்த குழந்தைங்களுக்கு. பத்தல. சரி, thank you. அதனால நான் ஒரு ரேட்டிங் வைக்க போறேன் நீங்க பண்ற கிளாப்புக்கு. நம்ம வீட்டு குழந்தை பாடும்போது ஆடும்போது மட்டும்தான் வீடியோ எடுக்கணும், பாட்டு ரசிக்கணும்னு இல்லை. எல்லா குழந்தைங்களையும் நம்ம ரசிப்போம். எல்லாருமே வந்து ஒரு தாய் உள்ளத்தோட இங்கே வந்து நிறைய அப்பா, பெரியப்பா, மாமா, சித்தா, சித்தி, பாட்டி, தாத்தா எல்லாரும் வந்திருக்கோம். ஸோ எல்லாருமே ரொம்ப மனசார அவங்களெல்லாம் வாழ்த்துவோம். ஆனால் அவங்கள இந்த வாட்டி வாழ்த்தும் போது வேற மாதிரி வாழ்த்துவோம். Wow, thank you so much, thank you so much. Full energy. Thank you so much. நிஜமாவே நான் கொஞ்ச நேரம் என்னுடைய சின்ன வயசுக்கு போயிட்டு வந்துட்டேங்க. எல்லாமே இவங்க ஆடும்போது நானும் மனசுக்குள்ளே ஆடினேன், இவங்க பாடும்போது நானும் மனசுக்குள்ளே பாடினேன். எத்தனை பேர் அந்த மாதிரி உணர்ந்தீங்க? கரெக்டா? ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது. Thank you so much Sivakumar sir for inviting me today. Because நம்ம எல்லாருமே ஒரு லைஃப்பில் எப்படி இருப்போம்னா ஒரு ரொட்டீன்குள்ளே போய் மாட்டிகிட்டு இருக்கோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்மளோட வேலையிலே இருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம்க்கு வரும்போது சின்ன குழந்தைங்களை பார்க்கும்போது மனசில் நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க லைஃப்பில் ரொம்ப முக்கியமான நாள். என்ன நாள்? என்ன நாளுக்கு வந்திருக்கோம்? Graduation day. So அவங்களோட லைஃப்பில் ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன். அதான் சார்கிட்ட நான் பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், நம்மலாம் படிக்கும்போது இந்த கோட்டு இந்த தொப்பியெல்லாம் போடணும்னா காலேஜ் போடும்போது தான் சார் கொடுப்பாங்க. இந்த காலத்து குழந்தைங்களெல்லாம் இப்போவே நீங்கள் இப்படியெல்லாம் போட்டு அழகு பார்க்குறீங்க, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப இவங்களோட ஒரு மைல் ஸ்டோனு இன்னைக்கு ஒரு நடக்க போகிற இந்த செலிப்ரேஷனில் நான் ஒரு பார்ட்டாக இருந்து உங்களெல்லாம் சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நிறைய மேடைகளில் பேசியிருக்கேன், என்னோட இன்ட்ரடக்ஷனில் சொல்லியிருப்பாங்க, 3000 4000 5000 பேர் இருக்கும்போது கூட பேசியிருக்கேன். அங்கே கிடைக்காத ஒரு மனநிறைவையும் சந்தோஷமும் இந்த ஒரு மணி நேரம் எனக்கு இந்த குழந்தைங்களோட இருக்கும்போதும் உங்களெல்லாம் பார்க்கும்போதும் எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you so much. And நம்ம தான் வந்து இப்போ பெரியவங்க தான் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இன்றைக்கி நான் இங்கே உட்காரும்போது இந்த குழந்தைங்கிட்டேருந்து நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைங்க வந்து நின்றுட்டு இருக்கும்போது அடுத்தவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு எல்லாரும் ஒன்றா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அழகாக சொன்னாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி எப்படி இருக்கோம்னா காம்படிஷன் வேகத்தில் இருக்கோம். எல்லாருமே ஒரு ரேட் ரேஸில் ஓடிக்கிட்டே இருக்கோம். அவன் ஓடுறதுக்கு முன்னாடி நம்ம ஓடிடணும், அவன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிடணும் அப்படின்னு. ஆனால் இந்த குழந்தைங்களுக்குள்ள ஒரு ஒத்துமையை பார்த்தேன். எல்லாமே கண்ணுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நீ ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கலாமா, ஓகே ரெடி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருந்தது, ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு சிரிப்பு இருந்தது. நம்ம வளர வளர இதெல்லாம் மறந்துடுறோம், ஆமாங்களா? நம்மளுக்குள்ள ஒரு கள்ளம் கபடம்லாம் வந்து அந்த கள்ளம் கபடம் இல்லாத சிரிப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அரவணைச்சி போகிறது. ஸோ நிறைய விஷயம் இன்றைக்கி இந்த குழந்தைங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது நம்ம பார்த்தோம். அண்ட் ஸோ இம்ப்ரெஸ்ட் வித் சில விஷயம்லாம் புதுசாக இருந்தது. அம்மா குழந்தைங்களோட டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா அம்மாக்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த வயசு அந்த குழந்தைங்களுக்கு போனால் திருப்பி கிடைக்காது. ஸோ அந்த இப்போ என்னோட பையன் பார்த்தோன்னா எனக்கு தோளுக்கு மேலே இருக்கான். அவங்க குழந்தைய தூக்கிட்டு இப்படி சுற்றிட்டே இருந்தாங்க. எனக்கு கண்ணு ஓரமாக கொஞ்சோண்டு தண்ணி வந்தது. ஐயோ என் பையனை இப்போ இப்படி தூக்கி சுற்ற முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு. So this is the moment. இன்றைக்கி வந்து பெரிய பெரிய விஞ்ஞானிகள், பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு சொல்லக்கூட ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? Live this moment. Life is with lot of uncertainties. புரியுதுங்களா? இந்த மொமெண்ட்டை நம்ம வாழணும். இந்த ஒரு நொடி தான் நம்மளுக்கானது அப்படின்னு நினச்சி இந்த ஒரு நொடியை வாழணும் அப்படிங்கிறது தான். இந்த ஒரு நொடியை நீங்கள் அம்மாக்கள்லாம் அந்த குழந்தைங்களோட விளையாடும் போது, டான்ஸ் ஆடும்போது பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி குழந்தைங்க ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்காங்கங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா 5லேருந்து 6 வயசுக்குள்ள ஒரு குழந்தையோட மூளை வளர்ச்சி 90% வளர்ந்துருது. ஸோ இந்த ஒரு 6 வயசுக்குள்ளே நம்ம என்ன அந்த குழந்தையோட மனசில் ஆழமாக பதிய வச்சு சொல்லி கொடுக்குறோமோ அந்த விஷயம் அந்த குழந்தை லைஃப் லாங் கற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர்லாம் தாண்டி, ரோபோட்டிக்ஸ்லாம் தாண்டி இன்னொன்று ஆக்கிரமிக்க போகுது. என்னதுங்க? ஏஐ அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி ஆக்கிரமிக்க போகுது. ஸோ அதிலெல்லாம் நம்ம குழந்தைங்க நிறைய கற்றுக்க போகிறாங்க, தெரிஞ்சுக்க போகிறாங்க. என் குழந்தை 3.5 வயசு இருக்கும்போது என்கிட்ட கேட்டா, அம்மா ஃபோட்டோசிந்தசிஸ்னால் என்னம்மா? 3.5-4 வயசு இருக்கும்போது நான் சொன்னேன், ஃபோட்டோசிந்தசிஸ்னால் இந்த செடி மரம் ஆகிறது, இந்த சன்லைட் வேணும், தண்ணி ஊற்றணும், இந்த ப்ராசஸ் பேர் தான்ப்பா ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், அம்மா I am not clear, நான் அலெக்ஸா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறான். ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி சொல்லிக் கொடுக்காத விஷயம் எதுவுமே இருக்க போகிறதில்ல நாளைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு. பட் சில விஷயம் டெக்னாலஜி சொல்லிக் கொடுக்க முடியாது. நம்ம as a parent, as a teacher, as a ஸ்கூலில் இருக்கவங்கெல்லாம் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அது என்னன்னா கல்ச்சர், வேல்யூ, நம்மளோட ட்ரெடிஷன்ஸ், இதெல்லாம் தான் நம்மளோட லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாம் தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டியதாக இருக்குது. மற்றதெல்லாம் அவங்களே கண்டிப்பாக கற்றுக்குவாங்க. சினாப்சிஸ் அப்படிம்பாங்க, பிரெயின்குள்ளே இருக்க நியூரான்ஸ். இந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா 1000 ட்ரில்லியன்ஸ் ஆஃப் சினாப்சிஸ் ஒரு ஒரு நியூரான்ஸ்குள்ளேயும் இருக்குது அப்படிங்கிறாங்க. நியூரான்ஸ் அப்படிங்கிறது நம்ம பிரெயின்குள்ளே இருக்க ஒரு சின்ன சின்ன நரம்புகள் மாதிரி இருக்குது. ஸோ இந்த குழந்தைங்கள் வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இங்கே ஒருத்தவங்க பேசினாங்க, அதிதேவோட அம்மா எங்கே இருக்காங்க? அதிதேவோட அம்மா பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? துர்காதேவி. துர்காதேவி வந்து நீங்கள் குழந்தை பிறந்தப்போ ஹாஸ்பிட்டலில் துர்காதேவிஸ் பேபி அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க. கரெக்டாக? அன்றைக்கி நம்ம பேர் வச்சிருக்க மாட்டோம். ஹாஸ்பிட்டலில் குழந்தைய கொடுக்கும்போது துர்காதேவிஸ் பேபி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த துர்காதேவிஸ் பேபி இன்னைக்கு எழுந்து கவுந்து நீந்தி அதுவா விழுந்து எழுந்து நின்று நடந்து ஓடி இங்கே வந்து நின்று பேசுது, கலர்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணுது, லாங்குவேஜை ரெக்கக்னைஸ் பண்ணுது, ஃப்ரெண்ட்ஸ் பேரை கற்றுக்குது, புதுசு புதுசாக ஒரு ஒரு விஷயம் கற்றுக்குது. அப்படின்னா அது குழந்தைங்களுக்கு இயல்புலேயே கடவுள் நிறைய கொடுத்துருக்காரு கற்றுக்கிறதுக்காக. நம்ம thank you Durga, you can take your seats. So இது ஒரு பெரிய அதிசயம் இல்லைங்களா? இங்கே பாட்டிங்க இருக்கீங்க, நிறைய குழந்தைங்களோட அம்மா இருப்பீங்க. நம்ம மொத்தமாக நம்ம குழந்தைய ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடுக்கும்போது இவ்வளோதான் இருந்திருப்பாங்க. இங்கே தலை இருந்திருக்கும், இங்கே கால் இருந்திருக்கும். ஆனால் நம்ம முன்னாடி நடக்கிற ஒரு பெரிய அதிசயம் வந்து நம்ம குழந்தைங்களோட வளர்ச்சி தான். அந்த வளர்ச்சிக்கு நம்ம செய்ய வேண்டிய சில விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு நம்ம அன்பை மட்டும் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும், தன்னம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். முதல் வாட்டியே ஜெயிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தயவு செஞ்சு சொல்லி கொடுக்காதீங்க. ஒவ்வொரு குழந்தையும் கடவுளுடைய படைப்பில் ஒரு யுனீக் பீஸ். ஸோ உங்கள் குழந்தை ஒரு யுனிக் பீஸ். இந்த குழந்தையோட இந்த குழந்தைய கம்பேர் பண்ணாதீங்க. இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கரோட அப்பா எனக்கு ரொம்ப மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும், அதனால நீ பெரிய மியூசிஷியன் ஆவான்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு டெண்டுல்கர் கிடச்சிருப்பாராங்க? சத்தியமாக கிடச்சிருக்க மாட்டார். ஏஆர் ரஹ்மானோட அப்பாவுக்கு ரொம்ப கிரிக்கெட் பிடிக்கும், எனக்கு வந்து நீ பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் கூட்டிகிட்டு போய் கிரிக்கெட் கிளாஸ் கூட்டிருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு மியூசிஷியன் கிடச்சிருப்பாரா? இவ்வளோ பெரிய மியூசிஷியன் கிடச்சிருக்க மாட்டார். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் ஒவ்வொரு தனித்தன்மை கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதெல்லாம் சின்ன சின்ன வேல்யூஸ் அண்ட் சிஸ்டம் தான். எப்படி ஆர்கனைஸ்டாக இருக்குது, எப்படி செல்ஃப் டிசிப்ளின்டாக இருக்குது, எப்படி பெரியவங்களை மதிக்கிறது, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுத்தா போதும், மற்றவங்களாம் அவங்களே கண்டிப்பாக நல்ல குழந்தைங்களா வளருவாங்க. அதுவும் முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு நல்ல இடத்துல தான் உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஆணி வேற கொடுத்துருக்கீங்க. ஸோ 60 ஆண்டு காலமாக ஒரு கல்வித்துறையில் சிறந்து இருக்க இந்த ஸ்கூலுக்கு நம்ம ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா? இதை ஏன் இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து என் ஹஸ்பண்ட், என்னோட கணவர் வந்து எதனா ஒரு ப்ராப்ளம்னும் போது நான் வேறு மாதிரி யோசிப்பேன், அவர் வேறு மாதிரி யோசிப்பார். ஆனால் அவரோட ஸ்ட்ராட்டஜி தான் சம்டைம்ஸ் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் சரியான மூளைங்க அப்படிம்பேன் நான். ஏன்னா என்னுடைய வீட்டுக்காரும் இந்த ஸ்கூலில் படித்தவர் தான்.
Okay, he is also a product of Krishnaswamy. நீங்கள் ஒரு சரியான இடத்துல தான் நீங்கள் உங்கள் குழந்தைங்கள வளர்த்துட்ருக்கீங்க. மற்றது எல்லாமே ஸ்கூல்ஸ், உங்களுடைய கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், இவங்க எல்லாமே உங்கள் குழந்தைங்கள அதித்தியோட அம்மா சொன்ன மாதிரி எல்லாமே கரெக்டாக பார்த்துக்குவாங்க. நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது சில விஷயங்கள் வீட்டில் நான் சொன்ன சின்ன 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 வேல்யூஸ் தான். 3 P மறக்காமல் சொல்லிக் கொடுங்க குழந்தைங்களுக்கு. First patience. குழந்தைங்க கண்டிப்பாக துரு துரு துருன்னு தான் இருப்பாங்க. துரு துருன்னு இல்லைன்னா குழந்தைங்க கிடையாது. இந்த ஏஜை என்ஜாய் பண்ணுங்கள். செகண்ட் வந்து ஆனால் பொறுமையாக இருக்கணும். செகண்ட் வந்து பர்ஃபார்மன்ஸ், ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கணும், பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கணுன்ற அந்த செகண்ட் பி. மூணாவது பி வந்து பர்சிஸ்டன்ஸ். பர்சிஸ்டன்ஸ்னால் தொடர்ந்து செய்ய வைங்க. ஒரு 4 வாட்டி தோத்துட்டாங்களா பரவாயில்லையா, தாமஸ் ஆல்வா எடிசன் 500 வாட்டி தோத்துதாங்க, 501வது வாட்டி தாங்க பல்பா கண்டுபிடிச்சாரு. 4 வாட்டி தோத்தாருன்னா திட்டாதீங்க, அவன் பண்ணிட்டான் பாரு ஃபர்ஸ்ட் டைமேன்னு கம்பேர் பண்ணாதீங்க. தோக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. தோத்தா தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு உண்மையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா தோக்கும் போது தான் நம்ம எதை அதை சரியாக செய்யணும், எதை செஞ்சதுனால தோத்துட்டோம் அப்படின்றது குழந்தைங்களுக்கு தெரியும். ஸோ தோக்கிறதுக்கு அலோவ் பண்ணுங்க. Learn them to learn with their mistakes. Their mistakes என்ன பண்ணக்கூடாதுங்கிறத அவங்க கற்றுக்குவாங்க. And thank you so much once again for the opportunity. And இங்கே டீச்சர்ஸ், நீங்கள் you are all really really great. Hats off and congratulations to all of you. அதை நான் மேம் கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், பிரின்சிபல் மேம் கிட்ட, எவ்வளோ நாள் இவங்களெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண வச்சிங்க, எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. எல்லாருமே ரொம்ப அழகாக பொறுமையாக இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க. I am really honoured to be here with you all today in this milestone celebration. And கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் நிறைய பெரிய ஆளாக வரணும், நாட்டுக்கும் நம்மளுடைய ஊருக்கும் நிறைய பெருமை சேர்த்து கொடுக்கணும். அண்ட் இந்த ஸ்கூல் எப்படி வெள்ளூரில் எல்லாம் படித்து பெரிய ஆள் ஆனாலும் வெளியூரில் போய் எதனா சாதிக்கிறாங்க. பட் இதே ஊர்லேருந்து இவ்வளோ குழந்தைங்கள படிக்க வச்சு கிட்டத்தட்ட ஒரு 6000 ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் அண்ட் காலேஜ் சேர்ந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய நிறுவனத்தை நீங்கள் நடத்திட்டு வரீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி sir. So rest of them God will take care. And may I wish all of your children a very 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 good future. குழந்தைங்களா என்றைக்குமே இதே மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. Thank you so much.
Thank you so much for attending this celebration. Now, this is a moment your children are going to receive their graduation. They are moving from pre-primary to primary. So, ma'am சொல்லிட்டு இருந்தாங்க, மேம் கிராஜுவேஷன்லாம் நம்ம வந்து காலேஜில் தான் வாங்குவோம். Now pre ப்ரைமரிலேருந்து ப்ரைமரிக்கு போகிறதுக்கே கிராஜுவேஷன் வாங்குறாங்களா? So it is a happy moment. In this moment, at this juncture, with a heavy heart, I am standing here to share an information. எத்தனை பேருக்கு இது தெரிய வந்திருக்கும்னு தெரியல. யூகேஜியில் நம்மளோட இந்த செலப்ரேஷனில் one child is missing.
அது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு தெரியல. மார்ச் 17th நம்மளோட ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சது பசங்களுக்கு, கரெக்டுங்களா? கரெக்டாக மார்ச் 17th. அது வரைக்கும் குழந்தை ஸ்கூலுக்கு வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க, எக்ஸாமும் அட்டென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. தஷ்வந்த் ஆஃப் UKGA கரெக்டாக March 28th the child has passed away. The child is not with us. He is no more, but இன்னும் ஒரு மாதம் கூட ஆகல. But the child's presence will be here. குழந்தை இந்த செலப்ரேஷனை மிஸ் பண்ணியிருக்கு. So the family is also not here with us to enjoy this celebration. So they are away from Vellore today. So they don't want to recall the memories here. So they are away from Vellore. Today we requested them to come. நீங்கள் வாங்க, வந்து சர்டிஃபிகேட்டை குழந்தைக்கு ரிசீவ் பண்ணிக்கோங்கன்னு. But they are away from Vellore. They don't want to be here. குழந்தை இப்போ நம்மளோட இல்லை. ஆக்சுவலி பிரெயின் டியூமருன்னு டயக்னைஸ் பண்ணிவிட்டு வித்தின் 10 days, March 17 நம்ம கூட இருந்த குழந்தை மார்ச் 28 இல்லை. So this is for your kind information. So let us all raise up and have a silent prayer for the child who has departed from us. So he would have attained the feet of God. Let the God give the family the courage and to bear this heavy loss. It is a heavy loss for the school also. The child is not with us. Even the teacher feel for it, and even the children feel for the absence of the child. So let us all have a 2-minute silent prayer for the child, Dashwant of UKGA. Thank you so much. Please be seated. So, Dashwant certificate, with the permission of correspondent, myself and manager ma'am will receive and hand it over to the parents. Thank you.
I request our manager ma'am and principal to take over the certificate from our respected chief guest and the correspondent sir.
VVNKM VVNKM, VVNKM, be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.